திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ், நாளைக்கு பிரதமர் வர்றாரு. இனி அடுத்த கட்டமாக தமிழ்நாடு தான் குறியா என்னென்ன வியூகத்தை எடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகளோடு இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
நாளைக்கு பிரதமர் இங்கே வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்ட அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு.
ம் ம்
அந்த கூட்டத்தில் பேசுபவர்களாகட்டும் கலந்து கொள்பவர்களாகட்டும் எந்த கட்சியிலிருந்தும், இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து கூட அழைப்பு இல்லை.
ம் ம்
இன்னும் கலந்து கொள்பவர்கள் கூட ரெண்டாயிரம் பேர் அங்கீகரிக்கப்பட்ட இயற்கை விவசாயிகளுக்கு தான் பாஸை கொடுத்துருக்காங்க. அப்படி தான் வர்றாங்க.
ம்
அங்கே வராங்க. கொடிசியா வளாகத்தில் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்க நிகழ்ச்சியை நடத்துபவர் தமிழக ஆளுநர் அவர்களும் அவங்க முனைவர் குமாரசாமி அவர்களும் அதை திட்டமிட்டு நடத்துகிறார்கள்.
சரி.
எல்லாமே இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்டது. இது எதற்காக இது முக்கியத்துவம் பெறுகிறது, பிரதமர் எதற்கு வருகிறார் என்றால் இந்தியாவை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் ஒவ்வொன்றையும் முன்னெடுத்துட்டு வர்றார்.
ம் ம்
இப்போ நம்ம மதிப்புக்குரிய மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே அண்ணா அவர்கள் சொன்னாங்க பேசும்போது, ஒரு தேநீர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சிறுமைப்படுத்த முயற்சிக்கிறார் பிரதமர்.
ம் இல்லை இல்லை
அந்த
ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லை
தேநீர் சமூகத்தை சேர்ந்தவர்னு அவர்
தேலி
சிறுமைப்படுத்துகிற மாதிரி சொல்லலை.
சொன்னார் சொன்னார் இல்லை,
தேலிங்க, தேலி ஆயில் ஆயில் செல்லருங்க.
ஓகே, இல்லை அவர் சிறுமைப்படுத்துகிற மாதிரி பேசலை.
எது வேணா இருக்கட்டும், அவர் விண்வெளி ஆய்வில் இந்தியாவை விண்வெளி ஆய்வில் இந்தியாவை அவர் தான் முன்னெடுத்துட்டு வந்திருக்கார்.
சரி, ஓகே. ம்
பாதுகாப்பு தளவாடங்களில் இந்தியாவை அவர் தான் முன்னெடுத்துட்டு வந்திருக்கார்.
சரி.
தொழில் மேம்பாட்டில் முன்னெடுத்துட்டு வந்திருக்கார்.
ம்
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதல பாதாளத்தில் மைனஸ்ல இருந்த அந்நிய செலாவணி கையிருப்பில் இந்தியாவை அவர் தான் முன்னெடுத்துட்டு வந்திருக்கார்.
சரி.
இன்னைக்கு மெட்ரோ ரயில் ஆகட்டும், சாலை கட்டமைப்பாகட்டும், விமானங்களாகட்டும், எல்லா விதத்திலையும் அவர் தான் முன்னெடுத்துட்டு வந்திருக்கார்.
ஆ, மெட்ரோ கோவை மதுரைக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
வரும் வரும் அந்த திட்டங்கள் வரும், சாத்தியக்கூறுகள்.
ம் ம்
அங்கே இந்த முதல் விஷயம் தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையே என்னன்னா, இந்த திராவிட மாயையில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள்லாம் இங்கே நடக்கிற சொல் முதல்ல நிலம் கையகப்படுத்தணும்.
ம்
இப்போவே இங்கே இருக்கிற விமான நிலைய விரிவாக்க திட்டத்துக்கே நிலம் கையகப்படுத்துவதற்கு இந்த ஆளும் அரசு, மாநில அரசு எவ்வளவு தாமதப்படுத்துகிறார்கள் என்பது வெளிப்படையானது.
ம்
அந்த நிர்வாக சிக்கலுக்குள்ளே போனால் நம்ம தலைப்பு விட்டு வெளியில் வந்துடுவோம்.
சரி, ஓகே, சொல்லுங்கள்.
அதனால் இயற்கை விவசாயத்தினால செயற்கை உரங்கள் பயன் பயன்படுத்துவதனால அந்நிய செலாவணி இன்னைக்கு வந்து நம்ம வந்து மின்சார தயாரிப்பில் உலகத்திலேயே நம்ம சூரிய சக்தியை இந்தியாவில் தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அந்நிய செலாவணியை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியில் செயற்கை உரங்களுக்கு நம்ம மிக அதிகமாக செலவிடுகிறோம்.
ம்
அதை மிச்சப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்ம ஊரை சேர்ந்தவர் தான் மிகப்பெரிய இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் பெரிய பெரிய திட்டங்களை கொடுத்திருக்கார்.
ஓகே.
அந்த அதுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து ஒரு பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வருவதற்கு ஒரு அரசியல் சாயம் பூசுவது வந்து என்பது இவர்களுடைய இந்தி கூட்டணியின் அச்ச உணர்வை காட்டுகிறது.
இல்லை, இபிஎஸ் பார்க்குறாங்க, ஜி கே வாசன் பார்க்குறாங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட ஒரு ஒரு உரையாடல் நடந்ததுன்னா வேற என்ன உரையாடலாக இருக்க முடியும்?
திமுக சார்பு நிலையாளர்களின் அது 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 ஒரு ஒரே ஒரு நிமிஷம். இந்த நிகழ்ச்சி திட்டமிடல்ல எதுவுமே இல்லை.
ம்
ஒரு நாட்டின் பிரதமர் வரப்ப இங்க இருக்கிற மூத்த அரசியல்வாதிகள் எல்லாரும் மரியாதை நிமித்தம் சந்திப்பது சமம். இந்த இந்த நிகழ்வு அவர் சந்திக்கிறதுனா எங்க வேணா சந்திக்கலாமே, டெல்லியில கூட கூப்பிட்டு சந்திக்கலாமே.
ம் அதான் கேட்குறேன், எதுக்கு?
இங்க வரும் இடத்துல நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தா வந்தவங்களை வரவேற்கிறது தமிழர் மரபுங்க, விருந்தோம்பல்.
ம் கரெக்ட்.
இங்க இருக்கிற தமிழ் திராவிடர்கள் வேணா வராம இருக்கலாம், தமிழர்கள் போவாங்க.
இல்லை திரு இல்ல, ஒரு பேச்சுக்கே சொல்றேனே, ஒன் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை. இப்போ அவர் அரசியலுக்காக வந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லையே. அதை ஏன் வந்து நம்ம அதுலேருந்து தனிமைப்படுத்தி இல்லை அது வேற இது வேறன்னு எதுக்கு பிரிச்சு?
தப்பே இல்லையே. இல்லை இல்லை, அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் வரேன், அதுக்கு தான் அடுத்த டாபிக் அதுதான் வரேன்.
அவர் வந்தாலும் தப்பு இல்லை. ஆ ஆ
அதே கூட அண்ணா பேசும்போது சொன்னார், இனிமே இங்கேயே தான் இருக்க போகிறாங்க, வெற்றிக்காக பாடுபட போகிறாங்க, இங்கே இருக்கு என்ன தப்பு?
ம் ஆ இருந்தால் கூட என்ன தப்பு?
அதுதான் நான் கேட்குறேன்.
அதான் நானே கேட்குறேன். ஆ
எங்களுடைய கட்சியின் அவர் தான் தலைவர், அவர் தான் எங்களுடைய முகம், அவர் தான் எங்களுடைய அடையாளம், அவர் தான் இந்தியாவின் முன்னேற்றத்தின் அடையாளம்.
ம் ம்
அவரை முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் செய்யாமல் யாரை கூட போகிறோம்?
ரைட். அது வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அந்த வியூகம் இருக்குமான்னு கேட்குறேன்.
அதனால வெற்றியை கொடுக்குமா இல்லையாங்கிறது எங்கள் கவலை, எங்கள் கவலை.
ம் ம்
அதனால இன்னைக்கு அவங்க கவலை என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஊழல், தொடர் ஊழல்களாலையும், கனிம வள கொள்ளையினாலையும், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினாலையும், மது போதை கலாச்சார அதிகரிப்பினாலையும், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை திமுகவினால் இங்கே உருவாக்கப்பட்டிருப்பதையும் கருத்தில் கொண்டு அவங்க தான் அச்சப்படணும்.
ம் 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 சரி,
தன்னுடைய திறனற்ற ஆட்சியினால தனக்கு வந்திருக்கும் ஆபத்தை நினைத்து அவங்க தான் க கவலைப்படணும்.
ஓகே.
இன்னைக்கு பீகார் மக்கள் எங்களுக்கு மிக தெளிவாக அங்கே வந்து எத்தனையோ குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். எஸ்ஐஆர் கூட ஒரு பெரிய குற்றச்சாட்டாக பேசப்படுது, வாக்கு திருட்டு என்பது பேசப்பட்டது.
ம் ம் ம்
ஆனால் அதையெல்லாம் கடந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு போச்சுன்னா கூட பத்து சதவீதம் வாக்கு அதிகரித்திருக்கு.
ம்
போன தேர்தலை விட இந்த முறை வாக்கு சதவீதம் அதிகரித்து இருக்கிறது, பெண்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள்.
இல்லை, பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, ஒரு கோடியே இருப இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்கள் ஒரு ஒரு முறைகேடுன்னு கேட்குறாங்கல்ல உங்களை பார்த்து.
இல்லை இல்லை, ஒரு ஒரு வாக்கு வாக்கு அப்போ இங்கே இங்கே ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது முறைகேடா? திமுக தன்னுடைய சொந்த அறக்கட்டளையிலிருந்து கொடுக்கல, இல்லை அரசு பணத்தை தானே எடுத்து கொடுக்குறாங்க.
ஏங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்தாயிரம் கொடுக்கறதும் ஆண்டு கணக்கு ஆயிரம் கொடுக்கறதும் ஒன்றா?
ஒரே ஒரு நிமிஷம், எப்படி ஒன்று எந்த விதத்தில் நீங்கள் வித்தியாசப்படுத்துறீங்க? ஒரு அரசு தன்னுடைய மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த தேர்தல் காலத்திற்கு முன்பாக அவங்க ஒரு திட்டத்தை கொடுத்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட அனுமதி வாங்கி, ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ம்
ம் சரி, ஒன்றும் இல்லை திரு ஸ்ரீகாந்த், ஒரு டவுட்டு. இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, எலெக்ஷன் கமிஷன் நீங்கள் election அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பிப்ரவரி கடைசி வாரம் மகளிர் உரிமை தொகை ஒரு பத்தாயிரம் நாங்கள் கொடுக்குறோன்னு திமுக கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு வைங்க, நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
நல்ல ஆலோசனை. ஏற்கனவே ஆர்கே அண்ணா எல்லா பேட்டியிலையும் இது ஆலோசனை கொடுத்துட்டே இருக்கார் திமுகக்கு.
எனக்கு தெரியலங்க, ஆலோசனை கிடையாது ஸ்ரீகாந்த்.
இப்போ நீங்களும் உங்கள் பங்குக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க, அது லாஜிக்கான பதில்னா மக்கள் இறுதி எஜமானர்கள், அவ்வளோதான்.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம். இந்த நாட்டில் இந்த நாட்டில் எல்லாமே சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு தானே நடக்கணும்.
கரெக்ட்.
கட்ட சட்டத்துக்கு மீறி எதுவுமே செய்ய முடியாது இல்லையா?
சரி.
அவங்க சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி, தவறாக பயன்படுத்தி, இது வரைக்கும் அவங்க எல்லாவற்றையும் ஆட்சி அதிகாரத்தை தவறாகத்தான் திமுக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி இதுலேயும் தவறாக பயன்படுத்தி அவங்க எந்த திட்டத்தை கொண்டாலும் சட்ட ரீதியாக நாங்கள் அணுகுவோம்.
இல்லை, இப்போ நான் சொன்ன லாஜிக்கு உங்களுக்கு ஓகேன்னா பீகாரில் நடந்தது ஓகேன்ற அர்த்தம் வரும்ல. நான் சொன்னது உங்களுக்கு ஓகேவா?
பீகாரில் நடந்ததுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் இருக்குங்க.
இல்லைங்க, அக்டோபர் நாலு election டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, செப்டம்பர் இருபத்தஞ்சு நீங்கள் வந்து அந்த பிளான் அனௌன்ஸ் பண்ணி பத்தாயிரம் ரூபா கொடுக்குறீங்க பத்து நாளுக்குள்ள.
பீகாரில் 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 ஒரு மா அதுக்கு முன்னாடி லக்பதி தீதிங்கிற ஒரு திட்டத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. லக்பதி தீதி தொடங்கி எவ்வளோ வருஷம் ஆகுது?
சரி, ஓகே ஓகே.
நாலு ஆண்டுகள் முன்னாடி தொடங்கப்பட்டது. அதில் தான் அவங்கள வந்து தொழில் முனைவோர் ஆக்குவோம்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தான்.
ம்
இப்போ அனைத்து மகளிருக்கும் தர்றோம் அப்படின்னாங்க.
ம்
ஏன்னா இந்த இந்த ஒரு மருத்துவர் ஆகிறதுக்கு வந்து நீட்டுக்கு ஒரு தகுதி தேர்வு வரதை திமுக எதிர்க்கிறது.
ம்
அது என்ன ஒரு தகுதி தேர்வு?
ம்
மருத்துவர் யார் வேணா மருத்துவர் ஆகலாம், பிளஸ் டூ மார்க் போதுங்கிறாங்க. ஆனால் ஒரு குடும்ப பெண் வந்து அதை வாங்குறதுக்கு தகுதி வேணுங்கிறாங்க. ஒரு பெண்ணு பெண்ணாக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுங்கிறாங்க.
ம்
அனைத்து மகளிருக்கும் கொடுக்கல, இப்போ வரைக்கும் கிடைக்கல. எல்லா பெண்களுக்கும் குடும்ப பெண்களுக்கு கிடைக்கல.
ம்
சில பெண்கள் குடும்ப பெண்கள் இல்லைன்ட்டாங்க. அதனால எதுக்கு இது சொல்ல வரேன்னா,
இல்லை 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 வா
இல்ல, என்ன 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 அர்த்தத்துல இதை சொல்றீங்க?
எதற்காக
வார்த்தைகளை
இல்ல, என்ன
இல்ல இல்ல
கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க.
அர்த்தத்துல சொல்றீங்க?
இல்ல இல்ல எந்த அர்த்தம்
தமிழ்நாட்டு
இல்லை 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 ஒரு
அர்த்தவங்க
பெண்கள் குடும்ப
நிமிஷம்.
விட்டுருங்க.
பெண்கள் இல்லைன்ற அர்த்தத்தை
இல்லை இல்லை
அண்ணா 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 அண்ணா
வருது இது.
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்
நீங்க
அண்ணா நீங்க உங்க
ஒரே நிமிஷம்
அதை அதை மாத்துங்க.
நேரத்துல பதில் சொல்லுங்க.
அது என்ன என்ன
ஒரே நிமிஷம் ஸ்ரீகாந்த்.
இல்ல இல்ல எல்லா எல்லா குடும்ப பெண்களுக்கும் கொடுக்கிறேன்னவங்க
இல்லை இல்லை ஒரே நிமிஷம். இல்லை ஒரே நிமிஷம் திரு
அப்படி
ஏன்
ஸ்ரீகாந்த், ஒரு
நீங்க நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
எல்லா குடும்ப பெண்களுக்கும் கொடுக்கல?
நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி சொல்லுங்க.
தமிழ்நாட்டு பெண்கள்ல குடும்ப பெண்கள் இல்லைன்னு நீங்க எப்படி
அதுக்கு ஒரு தகுதி இருக்கீங்களே,
இல்லை இருங்க இருங்க இல்லை நீங்க
சொல்லலாம்?
ஒரு தகுதி வரையறுக்கப்பட்டதா இல்லையா?
நீங்க வார்த்தைகள் வந்து பெண்கள் பெண்களா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்னு நிர்ணயிக்கிறேன்.
அதை நீங்க பேசுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
இது என்ன வார்த்தை சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, அது உண்மையா இல்லையா? நான் சொல்றதுல உண்மை இல்லையா?
கொடுக்கலன்னு சொல்லுங்க ஸ்ரீகாந்த்.
நான் சொல்வது வார்த்தைகளை விடுங்க.
நீங்க சொல்ற வார்த்தையோட அர்த்தம் என்ன, அதோட வீரியம் என்ன புரிஞ்சுக்கங்க,
வார்த்தை வார்த்தை வீரியம்
குடும்ப பெண்கள் இல்லைன்னா என்ன
பார்த்து பேசுங்க.
பாதிச்சிரும், திமுக பாதிச்சிரும் நீங்க படுற பதட்டம் எனக்கு புரியுது
அர்த்தம்? ஆ.
நான் ஒன்றும் ப பதட்டப்பட்டு காப்பாற்றணும்னு அவசியம் எனக்கு கிடையாதுங்க.
இல்ல? ஆனா நான் சொல்றதுல அப்பட்டமான உண்மை இருக்கிறது.
இல்லை இல்லை ஸ்ரீகாந்த், எனக்கு வந்து சாயம் பூசாதீங்க. நீங்க சொன்ன வார்த்தை சரியான வார்த்தையான்னு நீங்க உங்க மனசாட்சியை கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
அப்பட்டம் சாயம் பூசலிங்க, மனசாட்சி மனசாட்சியோட தான் சொல்றேன்.
ரைட் ரைட், அடுத்து வாங்க அடுத்து வாங்க
அதனால எதற்காக என்னுடைய இறுதி கருத்தாக பதிவு செய்யறேன்.
சொல்லுங்க.
நடப்பது வந்து ஒரு இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் ஒரு மாநாடு.
ம்
இப்படித்தான் அவர் வந்து ஒரு மைக்ரோ லெவல்ல போய் பிரதமர் ஒவ்வொன்றையும் முன்னேற்றி கொண்டிருக்கிறார்.
இல்லை ஒரே சிம்பிள் கொஸ்டின் தாங்க, ஒன்றும் இல்லை.
ஒவ்வொரு
நீங்கள் தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு எப்பவுமே ஒரு டஃப்பான ஸ்டேட்டாக தான் இருந்திருக்கு. election ரிசல்ட்டை வச்சு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக
பதினாலுல மோடி அலை வீசுது, இங்கே வீச முடியல. பத்தொன்பதுலையும் வீசிச்சு, இங்கே வீச முடியல. இருபத்தி நாலுலையும் இந்தியா முழுக்க ஒரு வெற்றி கூட்டணியோட பெறுறீங்க, இங்கே பெற முடியல. இப்போ தமிழ்நாடு எவ்வளவு நீங்கள் நல்லது செஞ்சாலும், இன்ஃபேக்ட் ஜனவரி ஒன்று போன வருஷம் அவர் ஆரம்பிச்சதே தமிழ்நாட்டில் தான். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏறக்குறைய பத்து முறை வந்திருந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவை விஷயம் முதற்கொண்டு தமிழ் தமிழர் உள்ளிட்ட வாரிசு அரசியல் உள்ளிட்ட எல்லாமே பேசுனாங்க. அப்படி இருந்து வெற்றி கிடைக்கல. இருபத்தாறுல மட்டும் வெற்றி கிடைக்கும்னு எப்படி நம்பிக்கையா கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க?
எப்படி நாங்கள் வந்து ஜனசங்கமாக இருந்த காலத்தில் ரெண்டே ரெண்டு எம்பியோடு இருந்தப்ப எங்கள் வாஜ்பேயி அவர்கள் சொன்னாரோ நாங்கள் வந்து இந்தியாவில் ஆட்சி அமைப்போம்னு, அது மாதிரி வளர்ச்சிங்கிறது படிப்படியான நிலையான வளர்ச்சி.
ம்
இன்னைக்கு இந்தியா முழுக்க பாஜகவின் ஆட்சி நடக்கிறது.
ம்
தென்னிந்தியாவில் மட்டும் ஒரு சில இடங்களில் இல்லை என்பது அதற்கான காரணிகள் நிறையாவே இரு நிறையவே இருக்கிறது.
தென்னிந்தியாவில்
குறி ஒரு சில இடங்களில் இல்லை.
தென்னிந்தியாவில் ஒரு சில இடங்களில் இல்லைன்னா
ஆமாம், அதனால
ம் இருங்க இருங்க,
ஒரு
இன்றைக்கு
முடிச்சிடட்டும் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
இடத்துலையும் இல்லை.
பாண்டிச்சேரியில் இருக்கோம் இல்லையா, இங்கே தானே ஆட்சி பெறோம், தமிழகத்துக்குள்ளே தானே இருக்குது, எங்கள் கூட்டணி ஆட்சி இங்கேயே இருக்குது.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் வெகு விரைவில் வெகு விரைவில் இந்த மாற்றத்தை தமிழகம் உணரப்போகிறது.
ம் ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் வாரிசு அரசியலுக்கு எதிரான நிலைப்பாட்டை இன்னைக்கு இருக்க ஜென்சி இளம் தலைமுறையினர் எடுத்திருக்கிறாங்க.
சரி.
அதனால தான் ராகுல் காந்திக்கு வரவேற்பு இல்லை, அதனால தான் மகாராஷ்டிராவில் தோல்வி அடைந்திருக்கிறது, அதனால தான் ஆந்திராவில் சந்திரசேகர் ராவ் அவர்கள் தெலுங்கானாவில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள்.
ம் ஓகே.
இன்னைக்கு பீகாரில் தோல்வி அடைந்ததுக்கும் காரணம் அதே தான்.
ம் ம்
அதனால ஒவ்வொரு பகுதியிலும் வாரிசு அரசியல் அரசியலுக்கு எதிரான நிலை மக்கள் எடுக்கிறார்கள்.
ஓகே
அடுத்து நடக்க போறது தமிழகத்தில் தான்.
ரைட்.